போலீஸ்காரர்கள் நியாயம் இல்லாமல் நடக்கிறார்கள், அன்ஃபேரா ட்ரீட் பண்றார்கள், அவருக்கு ஃபேவரிசமாக இருக்கிறார்கள்.
ஒரு விபத்து நடந்தால் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு இருக்கின்ற அனுபவத்தின்படி ஓடிவிடுவார்கள்.
நீதிமன்றத்துக்கு போனால் அவர்கள்தான் இவர்கள் பிழைவிட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும், நாங்கள் அல்ல.
இது ஒரு முதலாவது ஒரு வாகன விபத்து நடக்கிற நேரம் சாதாரணமாக இவை ஒரு போலீஸ் உத்தியோகத்தரின் தலையீடு இல்லாமல் ஏதாவது ஒரு சிறிய மைனர் ஆஃபென்சஸாக இருந்தால் சில வேளை உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம். அந்த இரண்டு தரப்பும் அந்த இடத்திலேயே ஒரு சுமூகமான தீர்வுக்கு வந்து அவர்கள் இன்சூரன்ஸ் பெற்றுக்கொள்வதென்றால் பெற்றுக்கொண்டு அந்த இடத்திலேயே அதை இணக்கப்படுத்தி முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
முடிக்கலாம்.
அது எந்த விதத்திலும் சட்டம் அதனை தடை செய்யவில்லை. ஆன போதும் ஒரு இந்த பெரிய வகையான ஏதாவது விபத்துக்கள், உயிர் ஆபத்துக்கள், இல்லை உடல் காயங்கள், அல்லது வாகனத்துக்கான பாதிப்பு அதிகமாக இருத்தல், அல்லது ஏதாவது பொது சொத்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தல், அல்லது ஒரு தனிப்பட்ட சொத்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதாக இருக்கலாம்.
பொது சொத்துக்களுக்கு
இவ்வாறான விடயங்கள் நடக்கிற நேரம் கண்டிப்பாக நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் ஒரு போலீசினுடைய தலையீடு இங்கு கட்டாயமாக அவசியப்படுகிறது. இந்த இந்த இதுக்கு பதிலளிப்பதற்கு முன்பு ஒரு விடயத்தை கூறினால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முதலாவது, ஒரு விபத்து நடந்தால் என்ன செய்ய வேண்டும்? இப்போ நிறைய எங்களுக்கு இருக்கின்ற அனுபவத்தின்படி ஓடிவிடுவார்கள், அந்த இடத்தில் இருப்பதில்லை.
இருப்பதில்லை.
விபத்து நடந்தவுடன் என்ன செய்வதென்று தெரியாது. நடந்தவுடன் அந்த இடத்தில் யாரை சமாளிப்பது, கூட்டம் கூடி விடுமா, அடிபட்டு விழுந்தவர் இருக்கிறாரா, இறந்தாரா, இதெல்லாம் கவனிப்பதில்லை. நாங்கள் எப்படியாவது தப்பி சென்று விடுவோம் என்று போய்விடுவது. இவ்வாறு செய்யக்கூடாது. சட்டம் தெளிவாக சொல்கிறது, முதலாவது ஒரு விபத்து உங்களுக்கு நடந்தால் நீங்கள் வாகனத்தை நிறுத்த வேண்டும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா, உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறதா, உங்களுடைய வாகனத்தில் இருக்கிற யாராவது இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா, எதிர் வாகனத்தில் இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா, இது தொடர்பாக பார்க்க வேண்டும். அதன் பின்னர் இது சம்பந்தமாக அண்மையில் இருக்கின்ற ஒரு போலீஸ் நிலையத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ண வேண்டும். எங்களுக்கு இது சம்பந்தமாக சில வேளைகள் அந்த ஸ்பாட்டிலிருந்தே கால் பண்ணுவார்கள், இப்படி நடந்து விட்டது என்ன செய்வது? அப்போ நாங்கள் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கி மேலதிகமாக சில வேளைகளில் அந்த உயிர் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களை வைத்தியசாலையில் அனுமதிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. தானாகவோ அல்லது யார் மூலமாகவோ செய்யலாம். ஸோ இதுதான் பிரதான கடமைகளாக இருக்கிறது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஒரு போலீசினுடைய தலையீடு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு நெரிசலான சந்தர்ப்பம் இருக்கும். டிராஃபிக் இருக்கின்ற இந்த இந்த போக்குவரத்து உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் ஒரு வேலை பளுவும் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் சமாளிக்க முடியாத வாகன நெரிசல் ஏற்படலாம். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் சில வேளைகளில் அவர் நீங்கள் தவறு நான் தவறு என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அதாவது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உங்களுக்கு சாதகமாக இல்லையோ இல்லாட்டி அவருக்கு சாதகமாக இருக்கிறார் என்று அந்த இடத்தில் நீங்கள் தீர்மானித்தீர்கள் என்று சொன்னால் அது சம்பந்தமாக அவருக்கு சொல்லலாம், நாங்கள் இதனை நீதிமன்றத்தில் சென்று பார்த்துக்கொள்வோம். அப்பொழுது அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் இது சம்பந்தமாக தன்னுடைய போலீஸுக்கு சென்று அங்கு இது சம்பந்தமாக ஒரு பி அறிக்கையினை தயார் செய்து அதனை நீதிமன்றத்துக்கு முற்படுத்துவார். முற்படுத்தும் பொழுது சில சந்தர்ப்பங்களில் இருக்கும் இரண்டு பேருமே நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சில சந்தர்ப்பங்களில் சொல்லலாம். சொல்லுகின்ற பொழுது கவுண்டர் கம்ப்ளைண்ட் என்று சொல்லுவார்கள். முதலாவது கம்ப்ளைண்ட் உங்களுடைய எடுத்துக்கொண்டு அதன் பிறகு என்னுடைய கம்ப்ளைண்ட் எடுப்பார்கள். நீங்கள் சொல்வீர்கள் நான் தவறாக வந்தேன் என்று சொல்லி, நான் சொல்வேன் நீங்கள் தவறாக வந்தீர்கள் என்று சொல்லிட்டேன். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நீதிமன்றங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நீதிமன்றங்கள் இதனை விசாரித்து நீதிமன்றங்களில் நாங்கள் இந்த நிகழ்வுகளை முற்செய்து அதன் பிறகு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீதிமன்றம் எங்களுக்கு ஒரு தீர்ப்பை தரும், கொடுக்கும்.
தீர்ப்பை கொடுக்கும். இந்த இடத்துல ஏன் இந்த கேள்வி வந்தது என்று சொன்னால், ஒரு 2-3 வருடங்களுக்கு முதல் நடந்த ஒரு விபத்து, அது சம்பந்தமாக ஒரு பொரள்ளையிலே இடம்பெற்ற விபத்து. திரும்புகின்ற பொழுது இங்கிருந்து நேராக ஒரு மோட்டார் வாகனத்திலே ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், 2 போலீஸ் உத்தியோகத்தர் ஒன்றாக வந்திருக்கிறார்கள். இங்கிருந்து 2 அம்மாவும் பிள்ளையும் வந்திருக்கிறார்கள். முட்டுப்பட்டு விட்டது, 2 பேருமே விழுந்து விட்டார்கள். இதில் யார் பிள்ளை என்று உடனடியாக யாருக்கும் விளங்கவில்லை. ஆனால் உடனடியாக அங்கு வந்து விரைந்த போலீசார் இவர்தான் பிழை என்ற அடிப்படையில், போலீசாரை பிழை சொல்லவில்லை, இவர்தான் பிழை என்ற அடிப்படையிலே பிழையாக குற்றச்சாட்டி அதுக்கான ஃபைன் எல்லாம் எடுத்து அந்த மாதிரியான ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தினார். அது சட்டத்துக்கு முன்னால் கொண்டு போகப்பட்டது. கேஸ் ஃபைல் பண்ணார்கள். தீர்ப்பு ஒரு 2 வாரங்களுக்கு முதல் வந்தது. அந்த இடத்திலே போலீசாருடைய செயற்பாடு கண்டிக்கத்தக்கது, பிழை விட்டது இந்த வாகனத்திலே வந்த போலீசார் தான் பிழை விட்டார்கள் என்றொரு தீர்ப்பு வந்தது. இதை சமூக வலைத்தளங்களிலே பதிவு செய்தவங்க எல்லோருமே பெருமையாக சொல்லுகிறார்கள், இதுதான் நியாயம். என்னால் அவருடைய மனதுக்குள்ளே என்ன எண்ணப்பாங்கு இருக்கின்ற அந்த போலீஸ்காரர்கள் சில வேளைகளிலே நியாயமற்ற முறையிலே தீர்வுகளை தீர்மானித்து விடுகிறார்கள் என்று. ஆகவே இந்த ஒரு கேஸ் எல்லாருக்கும் ஒரு போலீஸ்காரர்கள் பிழைவிட்டால் நாங்கள் மீண்டும் அப்பீல் பண்ணலாம், சட்டத்துக்கு முன்னால் போகலாம் என்ற ஒரு எண்ணப்பாங்கு ஏற்படுத்துது. உங்களுடைய நிலைப்பாட்டிலே பொதுவாக இவ்வாறு பல பேர் ஒரு பிரச்சனை வந்ததன் பிறகு சட்டத்துக்கு முன்னால் போகிறார்களா, இல்லாட்டி அந்த இடத்திலே அந்த பிரச்சனையை முடிச்சு விடுவோம்னு நினைக்கிறார்களா?
ஆம், மிக பிரதானமாக நான் இப்போ முதலாவது சொன்ன அந்த உதாரணம், ஒரு எங்களுடைய அனுமதி பத்திரத்தினை ஒரு இடத்துல நாங்கள் இப்போ இருந்தால் அதை போய் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கடினத்தன்மை ஒரு சாதாரண அனுமதி பத்திரத்திலேயே இருக்கிறது.
இருக்கிறது.
இப்போ நாங்கள் வளர்ந்து வருகின்ற ஒரு நாடு என்ற அடிப்படையில் எங்களுக்கு வந்து உண்மைக்கிலுமே நாங்கள் நீதிமன்றங்களை நாடுகின்ற பொழுது நீதிமன்றங்களில் எங்களுக்கு நிவாரணங்கள் உடனடியாக கிடைப்பதில்லை, நீண்ட காலம் எடுக்கிறது. அதற்கு காரணம் நீதிமன்றங்களையோ அல்லது நாங்கள் அதனோடு தொடர்புடைய நிறுவனங்களையோ கூற முடியாது. காரணம் நிலுவையில் இருக்கின்ற வழக்குகள். அப்போது இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து காணப்படுவதன் காரணமாக மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு போனால் அது காலம் எடுக்கும், எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு நிறைய காலம் எடுக்கும், எங்களோட நான் செல்வதற்கான நிறைய நாட்கள் நீதிமன்றங்களுக்கு செல்ல வேண்டும், இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருப்பதனால் அதனை நீதிமன்றங்களை நாடாது முடித்துக்கொள்ளத்தான் பெரும்பாலும் பார்க்கிறார்கள்.
பார்க்குறாங்க.
அது உண்மைக்குமே தவறான விடயம். ஏனென்று சொன்னால் நீதி என்பது எனக்கு மட்டும் உட்பட்டதில்லை. இப்போ நீதி வந்து இலங்கையில் இருக்கிற எல்லாத்துக்கும் தேவையானது.
தேவையானது.
அப்போ அதனால ஒரே நாளில் எல்லாத்துக்கும் தீர்மானங்களை கொடுக்கறது கடினம். அப்போ அதுக்கான ஒரு காலம் எடுக்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்துக்கு நீங்கள் அணுகிற நேரம் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். பட் ஒரு காலம் குறிப்பிட்ட உடனடியான நிவாரணங்களை நீங்கள் சில சந்தர்ப்பங்களில் பெற்றுக்கொள்ளலாம். சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் உங்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்கும். நீங்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து நீதிமன்றத்தை நம்பி நீங்கள் அந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சொன்ன அந்த குறிப்பிட்ட நீதிமன்றம் வழங்கிய அந்த போலீஸ் உத்தியோகத்தர்களினுடைய வழக்கினுடைய விடயத்தினுடைய எனக்கு ஒரு விடயம் ஞாபகம் வருகிறது. உதாரணமாக ஒரு மோட்டார் வாகன இந்த சட்டத்தோடு ஏதாவது ஒரு குற்றத்தை புரிகின்ற பொழுது சில குற்றங்களுக்காக உங்களை கைது செய்யலாம். அவ்வாறு கைது செய்கின்ற பொழுது சில சந்தர்ப்பங்களில் உங்களை சட்டம் முரணற்றதாக கைது செய்யப்படுகின்ற பொழுது அல்லது போலீஸ் நிலையங்களுக்கு அழைத்து சென்று உங்களுடைய துன்புறுத்துகின்ற பொழுது டோர்ச்சர் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் உங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டது என்று சொல்லி நீங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு செல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற உயர் நீதிமன்றமான சுப்ரீம் கோர்ட் உயர் நீதிமன்றம் என்று சொல்வார்கள். உயர் நீதிமன்றத்துக்கு கூட சென்று உங்களுடைய அடிப்படை உரிமைகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல சில சந்தர்ப்பங்களில் போலீஸ் உத்தியோகத்தர்களால் போலீஸ் நிலையங்களால் உங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு வரும் பொழுது அவர்களுக்கு எதிராகவும் நீங்கள் முறைப்பாடுகளை செய்யக்கூடிய ஏற்பாடுகள் இருக்கிறது. உதாரணமாக உங்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற ஒரு விசாரணை உங்களுக்கு இது முறையான விசாரணையாக நீங்கள் கருதாவிட்டால் அந்த போலீஸ் நிலையத்திலிருந்து மேலே இருக்கின்ற நீங்கள் செய்யலாம். நிறைய டிஐஜி ஆஃபீஸ் என்று சொல்லுவார்கள், அந்த ஏஎஸ்பி ஆஃபீஸ் என்று சொல்லுவார்கள், எஸ்எஸ்பி ஆஃபீஸ் என்று சொல்லுவார்கள். அந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் இந்த போலீஸ் நிலையம் தொடர்பாக உங்களுடைய முறைப்பாடுகளை தெரிவிக்கலாம்.
முறைப்பாடுகளை தெரிவிக்கலாம்.
அதே போல போலீஸ் திணைக்களத்தில் இருக்கிறது போலீஸ் கொமிஷன் என்ற ஒரு பிரிவு. அதற்கும் நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால் நீங்கள் இந்த இது தொடர்பாக உங்களுடைய நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் வீட்டிலிருந்தே ஒரு முறைப்பாட்டினை எழுதி நீங்கள் அனுப்பலாம். அதுக்கு மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் ஒரு சட்டத்தரணியினுடைய ஆலோசனையை நீங்கள் நாடிக்கொள்ள முடியும்.
ஆகவே இந்த முறைகளெல்லாம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்னது போல் பொதுவாக அதை சமரசம் செய்து முடிக்கத்தான் எல்லோரும் பார்ப்பார்கள். என்ன காலதாமதம் நீண்ட காலம் எடுத்துவிடும் என்பதற்காக சமரசம் செய்து முடிக்கத்தான் பார்ப்பார்கள். இன்னும் ஒரு கேள்வி, இந்த வீதி விபத்துக்களே ஒன்று இந்த ஸ்பாட் ஃபைன் இலகுவாக நாங்கள் முடித்துக் கொள்ளலாம். ஸ்பாட் ஃபைன், லைசன்ஸ் கொண்டு வரவில்லையா, அது இல்லையா, இல்லாட்டி வீதியை நாங்கள் ஒழுங்காக பயணிக்கவில்லையா, அது சம்பந்தமாக. ஆனால் ஒரு விபத்தென்று வருகின்ற பொழுது எந்த இடத்திலே கைது செய்ய வேண்டிய ஒரு தேவை வருகிறது? எந்த இடத்துல அந்த ஒரு விபத்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக ஸ்பாட் ஃபைனை தாண்டிய தன்மைக்குள்ளே எப்பொழுதோ செல்லுகிறது?
அதாவது விபத்துக்கள் நடைபெறுகின்ற பொழுது ஏதாவது உயிர் ஆபத்துக்கள் ஏற்படலாம் அல்லது உடல் ரீதியான பலத்த காயங்கள் ஏற்படலாம்.
ம் ம்
ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படலாம்.
ம்
இவ்வாறான அல்லது நீங்கள் மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தலாம்.
ம்
இவ்வாறான சந்தர்ப்பங்களில் போலீஸ் உங்களை கைது செய்து அதன் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவார்கள்.
ம் எவ்வளவு நேரத்துக்குள்ளே நீதிமன்றத்துக்குள் முற்படுத்த வேண்டும்?
அதே போல
என்னை இப்போ மது அருந்தி விட்டார் என்பதற்காக நாங்கள் கைது செய்யப்படுகிறோம். எங்களை அடுத்த நாளே நீதிமன்றத்திலேயே முற்படுத்துவார்கள்.
சாதாரணமாக அதுக்கு பிரத்யேகமான சட்டங்கள் மோட்டார் வாகன சட்டத்தில் இல்லை, அதற்கானது இருக்கின்றது. நீதவான் நீதிமன்றங்கள் நடைமுறை சம்பந்தமாக குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை என்று இலங்கையில் இருக்கின்றது.
ம்.
அந்த சட்டக்கோவையில் இருக்கின்றது ஒருவர் கைது செய்யப்பட்டு 24 மணித்தியாலத்துக்குள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும்.
ஒப்படைக்கப்பட
சில சந்தர்ப்பங்களில் இருக்கிறது, சில குற்றங்களுக்கு நீங்கள் நீதிமன்றத்தில் தான் பிணை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
சில குற்றங்களுக்கு போலீஸ் நிலையத்திலேயே நீங்கள் பிணையை பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீங்கள் போலீஸில் வைத்து உங்களுக்கு விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் இந்த திகதியில் நீங்கள் நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்று உங்களுக்கு அறிவித்து உங்களை சில நிபந்தனைகளின் அடிப்படையில் உங்களை போலீசாலேயே விடுவிக்கிறதுக்கு முடியும்.
ம்.
அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பங்கள் ஏதாவது மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது, பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது, நிறைய சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துறதுக்கு பிறகு நீதவான் அந்த நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து சட்டத்தையும் அடிப்படையாக வைத்து அவர் உங்களுக்கு தற்காலிகமாக பிணை வழங்குவார்.
சொத்துக்களுக்கு சேதம்.
அதன் பின்னர் அந்த வழக்கு தொடர்ந்து கொண்டு நடத்தப்படும்.
எங்களோடு சட்டத்தரணி செல்வராஜா துஷ்யந்தன் அவர்கள் வருகை தந்திருந்தார், இணைந்து கொண்டிருந்தார். சக்தி டிவியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த அளவிலே இந்த நிகழ்ச்சியை நிறைவேற்றிக் கொண்டு மீண்டும் இன்னும் நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பின் ராகேஷ் சர்மா. நன்றி.